Hello YouTube family, welcome to Sugan's home. மிளகா பஜ்ஜி செஞ்சால் சாப்பிட மாட்டேங்கிறாங்களா? இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு முதல்ல நம்ம அதுக்கு மேலே இருக்கிற குடுமியும் கட் பண்ணணும், வாழையும் கட் பண்ணணும். உள்ளே இருக்கிற பார்ட்ஸ் எதையுமே போடக்கூடாது, ஏன்னா அது வயிறு வலி வந்துடும். அந்த நரம்பு விதை எல்லாத்தையுமே எடுத்துடணும், ஏன்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வதக்க முடியாது. வணங்கலைன்னா வயிறு வலிக்கும். அதுக்காக தான் அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கூட நிறையா இருக்குங்க. இது காரமாக இருக்குன்னு நினச்சி தான் குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. நம்ம வெட்டும் போது சின்ன சின்ன பீசஸாக பண்ணும்போது நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணால் அது ரொம்ப நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் வேகும். இது டைஜஷனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும், உமிழ் நீர் சுரக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மிளகாவை பச்சையாகவும் சாப்பிடலாம், ஆனால் கொஞ்சமாக சுருக்குன்னு இருக்கும். கொடை மிளகாவை டைப் மாதிரி தான் இதுவும். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி அதுக்கு தேவையான பொருள் வந்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும், அப்போ தான் அதோட காரமும் தெரியாது. நம்ம சமைக்கும் போது அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்ப தூக்கலாக காமிக்கும். நான் கருப்பு உளுந்தை வந்து நான் தோலோடு தான் சேர்த்துருக்கேன். தோலோடு போடும்போது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். பெண் குழந்தைங்களுக்கு இன்னும் கூட நல்லது. கருப்பு உளுந்து பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண் குழந்தைங்களுக்கு கூட நல்லது தான். கூடவே எள்ளும் சேர்த்துருக்கேன். இது மூணும் சேர்ந்தா தூளான காம்பினேஷன் தான். எல்லாத்தையும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அந்த மிளகா பஜ்ஜியும் அதுக்குள்ளே போட்டு நெல்லிக்காய் சைஸில் புளி எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் நமக்கு என்ன டெக்ஸ்டரில் வேணுமோ அந்த டெக்ஸ்டரில் அரைச்சிக்கணும். ஒரு சிலர் நைஸாக அரைப்பாங்க, ஒரு சிலர் நர நரன்னு அரைப்பாங்க. நமக்கு சைட் டிஷ் சாம்பார் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிருக்கேன். தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து அதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே ஸ்மெல்லு கம கமன்னு இருக்கும். நீங்கள் எதில் சட்னி பண்ணீங்கன்னே யாருக்கும் தெரியாது, அந்த அளவில் டேஸ்ட்டு தூக்கலாக காமிக்கும். மறந்து கூட மிளகா போட்டுறாதீங்க, இதில் கூட காரம் அதிகமாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இதை நீங்கள் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவீங்க. மாவு வேற நல்லா புளிச்சிருச்சு. சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி உப்பு போட்டால் மேலே பொங்கி வராமல் இருந்தது. எப்போவுமே உப்பு போட்டு கலந்து விடக்கூடாது. ஓவர் நைட் நம்ம அப்படியே விடும்போது அந்த பாத்திரத்துலேருந்து பொங்கி வராமல் அப்படியே நிற்கும். மாவு நம்மளோடது வந்து கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். ஏன்னா நான் கருப்புளுந்தில் தான் மாவை ஆட்டி வச்சுக்குவேன். எங்கள் அம்மாலாம் அப்போ கருப்புளுந்து தான் யூஸ் பண்ணுவாங்க. இட்லி ரொம்ப ஃப்ளஃபியாகவும் வரும். நான் இட்லியை துணியிலலாம் ஊற்ற மாட்டேன், எண்ணெய் தடவி இட்லி குக்கரில் தான் அப்படியே வேக வச்சுக்குவேன். நான் இட்லியை துணியிலலாம் ஊற்ற மாட்டேன், எண்ணெய் தடவி இட்லி குக்கரில் தான் அப்படியே வேக வச்சுக்குவேன். மாவு ஆட்டினதுக்கப்புறம் எப்போவுமே அரைவாசி பாத்திரம் மட்டும்தான் மாவு வச்சா அடுத்த நாள் அது பொங்கி வரும்போது கீழேயும் வலியாது. இட்லி வெந்த உடனே அதை வந்து உடனே எடுக்கக்கூடாது. தண்ணி தெளிச்சு ஒரு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் எடுத்தால் இட்லி தட்டில் இட்லி ஒட்டாமல் சூப்பராக வரும். அதுவும் இல்லாமல் நம்ம பாருங்கள் மல்லிகைப்பூ இட்லி மாதிரி சூப்பராக இருக்கும். காம்பினேஷன் வேறு அடி தூளாக இருக்கும். சூடாக இட்லியோட அந்த மிளகா பஜ்ஜி சட்னியும் சாம்பாரும் வச்சு சாப்பிடும்போது அடடான்னு இருக்கும். எது செஞ்சாலும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க டிஃப்ரெண்ட்டான ரெசிபி கொடுன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. நம்ம வேலையும் சுலபமாக இருக்கணும், ஆனால் ரெசிபியும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆல்டர்னேட்டிவ் பண்ணுங்கள். ஃபுட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம வீட்டில் நல்லா திருப்தியாக நம்ம ஆரோக்கியமான உணவு கொடுத்தோங்கிற திருப்தியும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.